இவங்களே அறிவிப்பு வெளியிட்டு இவங்களே அவங்கள பாராட்டிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப கேவலமான செயலுன்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்காங்க, கண்டனமும் தெரிவித்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மகப்பேறு விடுப்பு விஷயமா ஏதோ ஒரு புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் விட்ட மாதிரி விட்டார். ஆக்சுவலி அது பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றோட தீர்ப்பை தான் இவங்க அமல்படுத்தியிருக்காங்க. அதுவும் காலதாமதம் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது என்னமோ இவங்க பெருசாக இவங்களே ஏதோ பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பர்சன்டேஜ் டியர்னஸ் அலவன்ஸ் என்பது பார்த்தீங்கன்னா வழக்கமான நிர்வாக ரீதியாக அறிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கே பார்த்தீங்கன்னா அறிவிக்க வேண்டியது. ஆனால் இதை வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அறிவிப்பாக சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காரு. ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம அரசு ஊழியர் சங்கம்லாம் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க என்னென்ன கேள்வி ரைஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முதலமைச்சர் ஸ்டாலின் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஃபேவராக நிறைய அப்டேட்ஸ் கொடுத்தாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வழங்கக்கூடிய யூஸ்வலான ஒரு விஷயம். அது நம்ம சாதனை அறிவிப்பு மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டு இருக்கிறதா அரசு ஊழியர் சங்கம்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய கடமை. இதை வந்து சாதாரணமாக அனௌன்ஸ் பண்ணுறதை விட்டு சாதனை அறிவிப்பு மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து தவறான ஒரு விஷயம்ன்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சட்டப்பேரவையில் ஒரு ஒன்பது அறிவிப்புகள் வெளியிட்டார். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பண்டிகை முன்பண உயர்வு, ஓய்வூதியர்களுக்கு பண்டிகை முன்பண உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு திருமண முன்பண உயர்வு, அரசு ஊழியருடைய குழந்தைகளுக்கான கல்வி கடன் உயர்வு, இது மாதிரி அறிவிப்புகள்லாம் இடம்பெற்று இருந்துச்சு. அந்த ஒன்பது அறிவிப்புகளை பார்த்தீங்கன்னா நான்கு அறிவிப்புகள் கடன் தொகையை உயர்த்தி வழங்குவது விஷயமானது. இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகிய எங்களுக்கு கடன் சுமை தான் அதிகரிக்குமே தவிர வேறு எந்த ஒரு பலனும் கிடையாது சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன ரெக்வஸ்ட் பண்ணோம் அதுவே முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பில் இடம்பெறலை அப்படின்னு அரசு ஊழியர் சங்கம்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதே சமயம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அந்த முதல்வருடைய அறிவிப்புகள் வரவேற்று நன்றி தெரிவித்திருக்கிறதா தமிழக அரசு அறிக்கையை வெளியிட்டு இருந்துச்சு. எந்த நிலையில் முதல்வரின் அறிவிப்புக்கு நன்றி சொன்ன எந்த ஒரு சங்கமும் முன்பணத்தை உயர்த்த வலியுறுத்தவில்லை, முன்பணத்திற்காக போராடவில்லைன்ட்டு அரசு ஊழியர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் வெளியிட்ட அந்த ஒன்பது அறிவிப்புகளும் திசை திருப்புவதற்காக கண் துடைப்புக்காக வெளியிட்டிருக்காரே தவிர ஆக்கப்பூர்வமாக எதுவுமே செய்யலைன்ட்டு அரசு ஊழியர்கள்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரண் விடுப்பை வந்து ஒப்படைச்சிட்டு சேலரியாக மாற்றுறது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தான் செயல்படுத்தப்படும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் வழங்கப்படும் முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணார். ஆக்சுவலி நாங்கள் கேட்டது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கேட்டோம். இதுவும் நாங்கள் வச்ச கோரிக்கை அவங்க பரிசீலனை பண்ணாமல் அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான் இந்த போராடி வராங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், சம வேலை சம ஊதியம், இதுக்கெல்லாம் போராடி வராங்க. அந்த போராட்டத்தெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் இப்போ புதிய அறிவிப்புடன் புதிய பிரச்சனையெல்லாம் திமுக அரசாங்கம் கொண்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓய்வூதியம் விஷயமா அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணாங்களாம். அதுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஆக்சுவலி இந்த குழு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஃபார்ம் பண்ணாங்க. அந்த குழுவில் மூணு பேர் இருப்பாங்க. அவங்க old pension scheme, new pension scheme, ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம், இதில் வந்து எது தமிழ்நாட்டுக்கு ஏற்ற திட்டம் அப்படின்னு ரிவ்யூ பண்ணி ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க.
இந்த குழு வந்து பிப்ரவரி மாதம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஒன்பது மாதத்தில் இந்த குழு பார்த்தீங்கன்னா அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொன்னாங்க. ஒன்பது மாதம்னா அக்டோபர் இருபத்தஞ்சுக்குள்ளே அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஏதோ புதுசாக அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளேயே அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணுன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி இந்த ஒரு மாதம் டிஃப்ரென்ஸில் வந்து என்ன வந்துருப்போ தெரியல. இன்னொரு விஷயம், திமுக தேர்தல் வாக்குறுதியில் பார்த்தீங்கன்னா நான் குழு ஃபார்ம் பண்ணுவோம், ரிவ்யூ பண்ணுவோம், எது தமிழ்நாட்டுக்கு ஏற்ற திட்டம் அது செயல்படுத்தும் அப்படி சொல்லவே இல்லை. நாங்கள் வந்தால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம், நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணுவோம், அது மட்டும் தான் போட்டு இருந்தாங்க. ஆனால் அதை விட்டுட்டு இவங்க குழு ஃபார்ம் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோசடியான ஒரு செயல். கொள்கை ரீதியாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த வேண்டும், இதுதான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரெக்வஸ்ட்டு. இதை வந்து பண்ணாமல் அதை விட்டு வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பென்ஷனருக்கு இந்த பொங்கல் பரிசு தொகை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் உயர்த்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த போனஸ் சட்டப்படி பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவன ஊழியருக்கு வழங்குவது போல் ஒரு மாதம் ஊதியம் ஏழாயிரம் ரூபாய் போனஸாக வழங்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை விட்டுட்டு ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணது ஒரு அறிவிப்பான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஏ அப்புறம் பி பிரிவு ஊழியர்களுக்கு வழங்கி வந்த அந்த கருணை தொகையை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழங்க வேண்டும்ட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் உதாசீனப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மகப்பேறு விடுப்பு விஷயமா ஏதோ ஒரு புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் விட்ட மாதிரி விட்டார். ஆக்சுவலி அது பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றோட தீர்ப்பை தான் இவங்க அமல்படுத்தியிருக்காங்க. அதுவும் காலதாமதம் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது என்னமோ இவங்க பெருசாக இவங்களே ஏதோ பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. மகப்பேறு விடுப்பு காலத்தை வந்து தகுதிக்கான பருவத்திற்கு இணைத்து கொள்ள மறுத்ததுனால தான் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு பறி போனதுனால தான் பல்வேறு துறை சார்ந்த பெண் அரசு ஊழியர்களாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. பெண் ஊழியர்களுக்கு ஆதரவாக வழங்கிய தீர்ப்பை வந்து தமிழ்நாடு அரசு அமல்படுத்தாமல் காலதாமதம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே காலதாமதம் பண்ணி இப்போ தான் அந்த தீர்ப்பை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கான அறிவிப்பு தான் வெளிவந்திருக்கு தவிர நான் அரசாணையும் வெளியாகலை. இவங்க என்னமோ இவங்களே புதுசாக அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மோசடியான ஒரு வேலை தான். ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஏஎன்எஸ் அலவன்ஸ் என்பது பார்த்தீங்கன்னா வழக்கமான நிர்வாக ரீதியாக அறிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கே பார்த்தீங்கன்னா அறிவிக்க வேண்டியது. ஆனால் இதை வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அறிவிப்பாக சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காரு. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பை வரவேற்பதற்கு அதில் ஒன்றுமே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் சங்கம் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறதா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நாங்கள் நன்றியும் தெரிவிக்கலை. இவங்களே அறிவிப்பு வெளியிட்டு இவங்களே அவங்கள பாராட்டிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப கேவலமான செயலுன்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்காங்க, கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா, நண்பீஸ்.